الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பிலே சிறிய துஆக்களை நாம் மரணமிட்டு ஓதி வருவோம். பயனுள்ள துஆக்கள், அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த துஆக்கள், அல் குர்ஆன் கற்றுத்தந்த துஆக்கள். இதில் முதல் செய்தியாக அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா, யா அல்லாஹ், என்னை எளிதான விசாரணையாக விசாரிப்பாயாக. இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி அகமதில் 24,261வது எண்ணில் இடம்பெறுகிறது. எனவே நாளை மறுமையில் எவருடைய விசாரணை எளிதாக்கப்படுகிறதோ உண்மையில் அவர் பாக்கியமிக்கவர். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு பிரார்த்திப்போம். அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா. அடுத்து ஒரு துஆவை நாம் பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், இவ்வுலகிலும் மறுமையிலும் ஆரோக்கியத்தை, ஈடேற்றத்தை நான் உன்னிடம் கேட்கின்றேன். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் இப்னு மாஜா 3120. இந்த துஆவில் ஈருலக நலவுகளையும் கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ அமைந்திருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இந்த உலகத்தில் எவைகளெல்லாம் நன்மைகளோ ஈடேற்றம் அளிப்பவைகளோ அவைகளையும், அதேபோன்று நாளை மறுமையில் எவைகளெல்லாம் ஈடேற்றம் அளிக்குமோ அவைகளையும் கேட்கக்கூடிய ஒரு சிறந்த பிரார்த்தனை.
மூன்றாவது பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸலாத்தில் லா தன்ஃப. யா அல்லாஹ், நான் உன்னிடம் பயனற்ற தொழுகையை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். இவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நூல் அபூ தாவூத் 1549. எனவே நாம் நமது தொழுகைகளை பயனுள்ளதாக ஆக்குவதற்கு, பயனுள்ளவைகளாக எமது தொழுகைகளை நாம் மாற்றிக்கொள்வதற்கு அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு பிரார்த்திக்க வேண்டும். தொழுகைகள் வெறும் சடங்குகளாக மாறிவிடக்கூடாது. எனவே நமது தொழுகைகள் நாளை மறுமையில் நமக்கு மகத்தான வெற்றிகளை பெற்றுத்தர வேண்டும். அப்படியான தொழுகைகளாக நாம் எமது தொழுகைகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த துஆ நாம் பயனற்ற தொழுகை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகின்ற ஒரு பிரார்த்தனையாகும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸலாத்தில் லா தன்ஃப. நான்காவது ஒரு துஆவை பார்ப்போம். அல்லாஹும்ம சப்பித்னி வஜஅல்னி ஹாதியம் மஹ்தியா. இறைவா, என்னை உறுதிப்படுத்துவாயாக, என்னை நேர்வழி காட்டுபவராகவும் நேர்வழியில் செலுத்தப்பட்டவராகவும் ஆக்குவாயாக. அறிவிப்பவர் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 633. மிக முக்கியமான ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. நாம் இதில் உறுதியையும், மார்க்கத்தில் உறுதி, அதே போன்று நமது வாழ்வில் உறுதி, உறுதி மாத்திரம் அல்லாமல் நாம் பிறருக்கு நேர்வழியை காட்டுவது, அதே போன்று நாமும் நேர்வழியில் பயணிப்பது என்ற ஒரு சிறந்த பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. அல்லாஹும்ம சப்பித்னி வஜஅல்னி ஹாதியம் மஹ்தியா. ஐந்தாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன் வ கலபத்தில் அது வ ஷமாத்தத்தில் அஅதா. இறைவா, கடன் சுமையிலிருந்தும் எதிரிகளின் அடக்குமுறைகளில் இருந்தும் எதிரிகளால் ஏற்படும் மன உளைச்சலில் இருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி நசாயில 5475. எனவே இந்த துஆவில் கடன் சுமையை விட்டும் எதிரிகளின் அடக்குமுறைகளிலிருந்தும் எதிரிகளால் ஏற்படும் மன உளைச்சலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்ற ஒரு சிறந்த பிரார்த்தனை. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன் வ கலபத்தில் அது வ ஷமாத்தத்தில் அஅதா.
ஆறாவது பிரார்த்தனை, ரப்பி குஃபிர்லி தம்பி, இறைவா என் பாவங்களை மன்னிப்பாயாக. இதை நாம் எளிதாக மரணமிட்டு ஓத முடிந்த ஒரு சிறந்த பிரார்த்தனை. ரப்பி குஃபிர்லி தம்பி. இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிம்ல 2758வது எண்ணிலே இடம்பெறுகின்ற செய்தி. ஏழாவது துவா என் அருமை சகோதரர்களே, அல்லாஹும்ம லா துஹ்ஸினி யௌமல் கியாமா, இறைவா நாளை மறுமையில் என்னை கேவலப்படுத்தி விடாதே, என்னை இழிவுபடுத்தி விடாதே என்ற துவா. இது அஹ்மதுல 18056வது எண்ணில் வரக்கூடிய செய்தி. நாளை மறுமையினுடைய கண்ணியம்தான் உண்மையான கண்ணியம். எனவே நாளை மறுமையில் நாம் யாரும் இழிவடைந்து விடக்கூடாது. அந்த இழிவை விட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகின்ற ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. அல்லாஹும்ம லா துஹ்ஸினி யௌமல் கியாமா. எட்டாவது பிரார்த்தனை என் அருமை சகோதரர்களே, ரப்பி கினி அதாபக் யௌம தப்அசு இபாதக். இந்த துஆவை நாம் இரவில் தூங்குவதற்கு முன்னர் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதிக்கொள்வதற்கு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்தார்கள். இது ஃபர்தான தொழுகையில் சலாம் கொடுத்த பிறகும் இந்த துஆவை ஓதிக்கொள்ள முடியும். ரப்பி கினி அதாபக் யௌம தப்அசு இபாதக், இறைவா உனது அடியார்களை உயிர் கொடுத்து எழுப்பும் நாளில் உனது தண்டனையிலிருந்து என்னை காப்பாயாக என்ற இந்த துஆ. இதை அறிவிக்கக்கூடியவர்கள் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லிம் 1280. ஒன்பதாவது துஆ என் அருமை சகோதரர்களே, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ் வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், நான் உன்னிடம் சுவர்க்கத்தை கேட்கிறேன், நரகை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். இதை நாம் தொழுகையில் இறுதி இருப்பில் சலாம் கொடுப்பதற்கு முன் ஓத வேண்டிய ஒரு துஆ. அல்லாஹுடைய தூதர் இவ்வாறு ஓதுமாறு நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அபூதாவுதில் 792வது எண்ணில் வருகிறது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னஹ் வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், நான் உன்னிடம் சுவர்க்கத்தை கேட்கிறேன், நரகை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். 10வது பிரார்த்தனை, ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. இது குர்ஆன்ல 28வது அத்தியாயம் 16வது வசனம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தித்ததாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி, என் இறைவா நிச்சயமாக நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்துவிட்டேன், எனவே நீ என்னை மன்னிப்பாயாக.
என்ற இந்த பிரார்த்தனை உண்மையில் ஒருவர் தனது தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான். எனவே இது நாங்கள் மிக எளிதாக மரணமிட முடிந்த ஒரு பிரார்த்தனை. ரப்பி இன்னி வலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. 11வது பிரார்த்தனை, ரப்பி குஃபிர் வர்ஹம் வ அன்த ஹைருர் ராஹிமீன். இது குர்ஆன் 23வது அத்தியாயம் 118வது வசனம். அல்லாஹ் தனது தூதருக்கு இவ்வாறு பிரார்த்திக்குமாறு கட்டளை பிறப்பிக்கின்றான். மிக சிறந்த ஒரு பிரார்த்தனை, ரப்பி குஃபிர் வர்ஹம் வ அன்த ஹைருர் ராஹிமீன். என் இறைவனே, நீ என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக, நீதான் கிருபையாளர்களிலெல்லாம் மிக்க மேலானவன் என்ற மிக சிறந்த ஒரு துவாவாக இருக்கிறது. இந்த துவாவை நாம் மரணமிட்டு ஓதி வர வேண்டிய ஒரு சிறந்த பிரார்த்தனை. 12வது என் அருமை சகோதரர்களே, அல்லாஹும்ம அஞ்சில் முஸ்ததுஅஃபீன மினல் முஃமினீன். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரியில 6393வது எண்ணிலே வருகிறது. இறைவா, இறை நம்பிக்கையாளர்களில் ஒடுக்கப்பட்டோரை காப்பாற்றுவாயாக, பலவீனப்பட்டு கிடப்போரை காப்பாற்றுவாயாக. நாம் நமது முஸ்லீம் சமுதாயத்துக்காக, பலவீனப்பட்டிருப்பவர்களுக்காக நாம் கேட்க வேண்டிய ஒரு துவா, அல்லாஹும்ம அஞ்சில் முஸ்ததுஅஃபீன மினல் முஃமினீன். 13வது துவா திருக்குர்ஆன் 20வது அத்தியாயம் 25, 26 ஆகிய வசனங்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு சிறந்த துவா, ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. இறைவா, எனக்காக என் நெஞ்சை நீ விரிவாக்கி தருவாயாக, என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக என்ற இந்த துஆ நமது காரியங்கள் எளிதாக்கப்படுவதற்கும் நமது நெஞ்சு விரிவாக்கப்படுவதற்கும் கேட்கப்பட வேண்டிய ஒரு சிறந்த பிரார்த்தனை. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி. 14வது பிரார்த்தனை, இதை நாம் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் ஓத வேண்டிய ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறது. சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. இறைவா, எங்கள் அதிபதியே, உன்னை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன், இறைவா எனக்கு மன்னிப்பளிப்பாயாக. இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். புகாரியில் 794வது எண்ணிலே வருகிறது. இது நாம் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் ஓத வேண்டிய ஒரு சிறந்த பிரார்த்தனையாக இருக்கிறது. சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. இப்போ நாம் இதிலே அல்லாஹுவை போற்றி துதித்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்பை கேட்கின்ற ஒரு பிரார்த்தனை. இதை நாம் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் ஓதி வர வேண்டும்.
15வதாக இறுதியாக நாம் இதில் பார்க்கின்ற துவாதான் ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். குர்ஆனில் இது பன்மையாக வருகிறது. ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. ஹதீஸில் ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், புகாரில் 4563. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் எரியப்படுவதற்கு முன்னர் கூறிய வார்த்தைகள் ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹுவே போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படி பயனுள்ள சிறிய பிரார்த்தனைகள் அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறையவே இடம்பெற்றிருக்கின்றன. அதில் நாம் இன்றைய இந்த வகுப்பினூடாக உங்களுக்கு 15 பிரார்த்தனைகளை நினைவுபடுத்தினோம். எனவே இந்த பிரார்த்தனைகளை நாம் மனனமிட்டு நமது வாழ்வில் ஓதி வரக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.